வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்னைக்கு வந்து நீங்கள் எதை பற்றி இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து வீட்டில் வந்து பணம் காசு வந்து தங்க மாட்டேங்குது, வீண் விரயத்தை கொடுக்குது. அது இல்லாமல் என்கிட்ட வந்து அருள்வாக்கு பார்க்க வரவங்களும் அருள்வாக்கு கேட்டுட்டு போகும்போதெல்லாம் வந்து இதை தான் சொல்லுவாங்க, சாமி எவ்வளோ பணம் சம்பாரிச்சாலும் கையில் தங்க மாட்டேங்குது, அது தங்கறதுக்கான வழி ஏதாச்சும் இருக்குதுங்களா? ஆனால் வந்து எல்லாம் வீடியோ போடுறாங்க, அது போல் நாங்கள் செய்கிறோம், ஒன் ஒரு ஒரு பலனும் கொடுக்க மாட்டேங்குது. ஒரு ஏதாவது ஒரு வீடியோவில் இப்போ நீங்கள் பேசுறது வந்து பலனை கொடுக்குன்னு பார்க்குறோம், கொடுக்க மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கரெக்டாக செய்கிறீங்களான்னு கேட்டால் செய்கிறோம், ஆனால் வந்து வேலை அவச அவசரத்தால், வேலைக்கு போகிற அவசரத்தால் ஒன்றும் பாதியமாக செய்யிட்டு போகிறதுனால பலனை கொடுக்க மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க. அதுக்காக வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, நான் சொல்கிற மாதிரி நின்று நிதானிச்சு நம்பிக்கையோட இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும். வேண்டாம் வெறுப்புக்கு செஞ்சுட்டு இது பலனை கொடுக்கல, எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு சொன்னால் வந்து இது வந்து பலன் கிடை கிடைக்காது உங்களுக்கு. நல்ல இதாக நம்பிக்கையாக ஆன்மீகத்தனமாக கடவுள் மேலே நம்பிக்கையில் செய்யணும். எந்த பரிகாரமாக இருந்தாலும் ஒரு பரிகாரம் வந்து பலனை கொடுக்கலனாலும் இன்னொன்று கொடுக்கும். அதனால் வந்து என்னை வந்து தப்பாக நினைக்க வேணாம், இது போல் சொல்கிறேன்னு. நீங்கள் வந்து கரெக்டாக நான் சொல்கிற மாதிரி இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து பணம் காசு சேரும், பணம் வீண் விரயத்தை கொடுக்காது. பணம் வந்து நல்லா வந்து சம்பாதிச்சிக்கின்னு வர பணம், வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சிக்கின்னு வர பணம் தக்க வச்சுக்கும், இழுத்து பிடிச்சி வச்சுக்கும், வீண் விரயத்தை கொடுக்காது. என்ன பண்ணுறீங்க, இதை வந்து வெள்ளிக்கிழமை தான் செய்யணும். வெள்ளிக்கிழமை இல்லை அமாவாசை இல்லை வந்து பௌர்ணமி. இந்த அமாவாசை வெள்ளிக்கிழமை அப்படி செஞ்சால் செய்யலாம், இல்லைன்னா பௌர்ணமி. இந்த இதில் அமாவாசைக்கு செய்யாத கூட விட்டுடலாம். எப்படின்னா வெள்ளிக்கிழமை தான் வந்து இந்த வேறு, நான் சொல்கிற வேறு வந்து எடுத்தால் பலன் அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பௌர்ணமி அன்னைக்கு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அமாவாசை கழிச்சு மூணாம் புறன்னு ஒன்று வரும், மூணாம் நாள் அமாவாசை கழிச்சு மூணாம் நாள்னு ஒன்று வரும், அந்த நாளில் எடுக்கலாம். அப்போ எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பவர் வேலை செய்யும். இதோட வந்து பௌர்ணமிக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் வே நல்லா முழுசாக வேலை செய்யும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதுக்கு முதல் நாளே போயிட்டு நாய் உருவி செடி, இது எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. அந்த நாய் உருவி செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஆனால் வந்து இந்த செடி எப்படி இருக்குன்னா சுத்த பத்தமான இடத்துல இருக்கணும் அந்த செடி. இந்த சைடு வாய்க்கா தண்ணி போகுது இல்லையா, ஒரு மாதிரியா அசுத்தமாக இருக்கும். ஸோ ஒரு சுத்தமாகவே இருக்காது. அந்த இடத்தெல்லாம் முளைஞ்சிருக்கும். அந்த செடியெலாம் எடுத்தாந்து செய்யக்கூடாது. நல்ல விடமாக முளைஞ்சி இருக்கணும். அது இல்லாமல் வந்து இந்த செடி முளையிற இடம் வந்து நல்லா வந்து ஒரு காத்தோட்டமான இடமா இருக்கணும். பார்க்கறதுக்கு ஒரு அமைதியான இடத்துல இருக்கணும் இந்த செடி முளையிறது. இல்லை தெய்வம் இந்த கோயிலுங்க இது போல் இந்த இப்போ எப்படின்னா ஐயனாரப்பன் கோயிலுன்னு ஒரு கோயில் இருக்கும். அது வந்து ஊர் உள்ளே இருக்காது, கொஞ்சம் ஊரை விட்டு தள்ளி இருக்கும். அதே போல் அங்காளம்மா கோயில் இருக்கும். அந்த கோயிலை வந்து ஊர் உள்ளே இருக்காது, தள்ளி இருக்கும். அது போல் கோயிலில் போயிட்டு நீங்கள் அந்த செடி நாய் உருவி செடி முளைஞ்சிக்குதான்னு பார்த்துட்டு வாங்க. வந்து என்ன பண்ணுறீங்க, அது காஞ்ச மாரி இருந்ததுன்னா முதல் நாளைக்கே போயிட்டு தண்ணி ஊற்றி அந்த வேர் சுற்றி நல்லா ஊற வச்சுட்டு வந்துடுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, அதை பிடுங்கும் போது வேர் வந்து அறுத்துக்குன்னு வரக்கூடாது. அப்படியே பிடுங்கினா கரெக்டாக வேர் பூரா வரணும். அந்த அளவுக்கு வந்து ஊற வச்சுட்டு வந்துடுங்க. அடியில் வேரை பூரா தண்ணி ஊற்றி. இப்போ வெள்ளிக்கிழமை எடுக்க போகிறீங்கன்னா வியாழக்கிழமை சாயந்தரம் போய் தண்ணி ஊற்றி வச்சுட்டு வந்துடுங்க. அதே போல் வந்து இப்போ அப்படி அது நாளைக்கு பௌர்ணமிக்கு எடுக்க போகிறீங்கன்னா இன்றைக்கி க சாயந்தரம் போய் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு வந்துடுங்க. ஊற வச்சு உடம்பே சரியில்லை, அதனால தான் வீடியோவே பேச முடியல. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. எப்படின்னா இந்த மழையெல்லாம் நனைஞ்சி ஒரு மாதிரியா சளி பிடிச்சின்னு தொண்டை கரங்கரன்னு இருக்குது, ஒரு மாதிரியா குரலும் ஒரு இதாக வராது. இது வந்து வீடியோ வந்து நான் கரெக்டாக பேசி முடிக்கிறேன், எதுவும் தப்பாக நினைக்க வேணாம். என்ன பண்ணுறீங்க, பௌர்ணமிக்கு முதல் நாள் போயிட்டு தண்ணி ஊற்றி அந்த வேரை ஊற வச்சுட்டு வந்துடுங்க. அப்படி உங்களுக்கு எந்த டைம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அது போல் போயிட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு வந்துடலாம். வந்துட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கு முன்னாடி இப்போ நாளைக்கு வந்து நீங்கள் வேறு இப்போ வந்து வெள்ளிக்கிழமை போய் பிடுங்கி ஆற போகிறீங்க, காலையில் போயிட்டு பிடுங்கின்னு வந்து வச்சிருங்க. வச்சுட்டு நம்மளுக்கு தேவை என்ன தெரியுமா, பால் அரை லிட்ரு பால் வேணும். என்னடா இது வேருக்கு வந்து அரை லிட்ரு பால் கேட்குறான்னு நினைக்கக்கூடாது. இந்த இது எல்லாமே நான் கே தே சொல்கிறது பூரா வாங்கி வச்சுக்கணும். பால் அரை லிட்ரு, பன்னீர் ஒரு பாட்டில், பன்னீர் வந்து சின்ன பாட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, அது போல் வந்து ஒரு பாட்டில் வாங்கி வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து கோமியம் ஒரு அரை லிட்ரு கோமியம் வேணும், வாங்கி எடுத்து வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு வந்து பத்தி கற்பூரம் இதை படைக்கிறதுக்கு தேவையான பொருள் பூரா வீட்டில் எப்படி படைப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பொருள்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. வச்சுட்டு வத்தி கற்பூரம் பூ பழம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பால், கோமியம், பன்னீர், சந்தனம் வேணும் நம்மளுக்கு, குங்குமம் வேணும். இந்த வேரை என்ன பண்ணுறீங்க, காலையில் போயிட்டு அந்த வேரை வந்து பிடிங்கிடுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, இல்லை பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, அன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, போயிட்டு வேரை வந்து நல்லா அழுத்தி கெட்டிமாக பிடிச்சி பிடுங்கினீங்கன்னா அடியாட வந்துடும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, அந்த வேரை வந்து அந்த தழையை வந்து கட் பண்ணிவிடுங்க. தழை வந்து அடி ச அடிப்பகுதியை கட் பண்ணி அந்த வேரை எடுத்துக்குங்க. தழையை கிடாச்சிருங்க. கிடாச்சிட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுங்க.
எடுத்துன்னு வந்து என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வந்து பச்சை தண்ணியில் அலம்பணும். பச்சை தண்ணி இருக்குது இல்லையா, அந்த தண்ணியில் அலம்பிட்டுங்க. அந்த வேரில் மண்ணெலாம் இருக்கும், அதை அலம்பிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ரெண்டாவது கோமியத்தால் அலம்பணும். கோமியம், பசுமாட்டு கோமியம். அது எப்படி இருக்கணும்னா, அந்த பசுமாட்டு கோமியம் காலையில் பசுமாடு கோமியம் எடுது இல்லையா, அந்த கோமியம் தான் வந்து முழுசாக வந்து வேலை செய்யும். அதே போல் கன்று போட்ட பசுமாடாக இருக்கணும், கன்று போட்டு இருக்கணும் அந்த பசுமாடு. அந்த கோமியம் வந்து காலையில் முதல் முதல்ல இடுது பாரு, அந்த கோமியம் தான் பிடிச்சின்னு வந்து வைக்கணும். மதியானத்தில் சாயந்தரத்தில் அதை போய் பிடிச்சின்னு வந்து வைக்கக்கூடாது. காலை காலையில் முதல் முதல்ல கன்று வந்து கண்ணுக்குட்டி அது வந்து சின்ன இது கண் போட்டு இருக்கணும். அந்த இதில் வந்து கோமியம் வரணும். மாட்டு கோமியத்தை பிடிச்சி எடுத்தாந்து வச்சிங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி அந்த வேரை வந்து நல்லா அலம்பிடுங்க. அலம்பிட்டதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து கோமியத்தை வந்து வேற கையில் வச்சுக்கணும், கீழே வச்சுட்டு ஊற்றக்கூடாது. வேற கையில் வச்சுன்னு கோமியத்தை ஊற்றி நல்லா கையால் அந்த வேரை வந்து நல்லா எப்படின்னா அபிஷேகம் பண்ணுற மாரி தான், சாமிக்கு நம்ம எப்படி தொட்டு அபிஷேகம் பண்ணுறோமோ அது போல் வந்து இந்த வேரை வந்து கையில் இந்த வலது கையில் வச்சுன்னு இடது கையால் கோமியத்தை ஊற்றணும். ஊற்றி நல்லா அந்த வேரை கழுவணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அடுத்தது வந்து பால் ஊற்றணும். அதில் பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தயிர், முடிஞ்ச அளவுக்கு தயிர் கூட ஒரு பாக்கெட் சின்ன பாக்கெட் வாங்கிட்டு வந்து கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தயிரை கூட பால் ஊற்றி முடிஞ்சதுக்கப்புறம் தண்ணீரை ஊற்றிட்டு அதை இப்போ அலம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து தயிரை ஊற்றுங்க. தயிரை கையில் வச்சுன்னு தான் செய்யணும் எதுவுமே. கீழே வந்து ஒரு தாம்பால் தட்டு பெருசாக வச்சுருங்க. ஏன்னா வந்து கால் படக்கூடாது அந்த தண்ணியில். தாம்பால் தட்டு வச்சு அதில் வந்து இதெல்லாம் ஊற்றுங்க. தயிரை ஊற்றி மறுபடியும் தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, லாஸ்ட்டு உங்களால் முடிஞ்சால் சந்தனம் வந்து கரைச்சி ரவுண்டு கரைச்சி கூட அதில் ஊற்றலாம். அந்த வேர் மேலே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு அதை முடிச்சுட்டு அது லாஸ்ட்டாக என்ன பண்ண, எல்லா உங்களுக்கு எந்தெந்த அபிஷேகம் தேவையோ அந்த வேருக்கு அதை பூரா பண்ணலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தேனு கூட வச்சு பண்ணலாம். தேனு, பழ வகை அபிஷேகம் அதில் வச்சு நீங்கள் எப்படிலாம் தேவையோ அந்த அளவுக்கு வச்சு நீங்கள் பண்ணிவிட்டு, ஆனால் வந்து இதுக்கு மொத்தமாக அஞ்சு அபிஷேகம் பண்ணணும். உங்களுக்கு எப்படி எந்த அபிஷேகம் தேவையோ, நான் சொன்னது வந்து மெயினாக என்ன தெரியுமா, கோமியம், பால், தயிர், இது மூணு மட்டும் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து விருப்பப்பட்டால் சந்தனம், அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாச்சும் இந்த பழ வகை அபிஷேகம் எப்படி உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அது போல் இருந்தால் வாங்கி வச்சுன்னு பண்ணலாம். அப்படி பண்ணலாம். நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக என்ன பண்ணுறீங்க, பன்னீரை ஊற்றி பன்னீரால் அலம்பிடணும். அந்த வேரை சுத்தமாக அலம்பிட்டு அப்படியே எடுத்து போயிட்டு வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலில் வச்சுருங்க. இந்த அபிஷேகம் பண்ண இதை புறை எடுத்து சைடில் ஒரு பக்கமாக செடி, இந்த பூச்செடிலாம் இருக்குது இல்லையா, அது போல் ஊற்றிருங்க. கால் படக்கூடாது அதில், அந்த த இதில் பா அபிஷேகம் பண்ண தண்ணியில் ஊற்றிட்டு என்ன பண்ணி எல்லாத்தையும் கழுவி தொ தொடச்சி வச்சுருங்க. இந்த வேரை வந்து அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு வந்து பட்டு துணி வேணும். பட்டு துணி வந்து பட்டு துணி நல்ல துணியாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. புதுசாக நீங்கள் கடையில் கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம், வாங்கிட்டு வந்து வச்சுக்கிங்க. அதை முதல் நாளைக்கே வந்து வாங்கிட்டு வந்து அலசி காய வச்சுருங்க. ஏன்னா வந்து அது எப்படிலாம் யார் யாரெல்லாம் கைப்பட்டிருக்குமா. இப்போ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ வந்து அதை வந்து செஞ்சு எல்லாம் இது பண்ணுறாங்க இல்லையா, இப்போ செஞ்சு அது நெஞ்சு எல்லாம் வருது இல்லையா, ரொம்ப இப்போ எல்லாருமே கைப்பட்டிருக்கோம். அதில் அலசுனீங்கன்னா அந்த தோஷம் ஏதாவது அந்த துணியில் இருந்தாலும் தோஷம் இருந்தாலும் நீங்களும். ஏன்னா இது வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம செய்கிறோம் இல்லையா, எந்த தோஷமும் இதுக்கு தாங்கக்கூடாது. அப்போ தான் பணம் வந்து சேரும். அதனால் நான் சொல்கிறேன், நான் என்னடா இது துணியெல்லாம் அலச சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். அதனால் வந்து நீங்கள் துணியை அலசி நெயிலில் காய வச்சுருங்க, வெயிலில் காய வைக்கக்கூடாது. அந்த துணியை வந்து காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வந்து இந்த வேரை வந்து அபிஷேகம்லாம் பண்ணி வச்சுக்கிறீங்க இல்லையா, இந்த வேரை என்ன பண்ணுறீங்க, மடக்கி மடித்து எப்படின்னா சிலிப்பிக்கின்னு இருக்கும் ஒரு மாதிரியா கோணல் மாணலமாக அந்த வேர் வந்து முன்ன பின்ன அப்படியே இருக்கும். நான் ஆனால் வேர் வந்து நல்லா கனமாக இருக்கணும். பெரிய செடியாக பார்த்து பிடுங்கணும். பிடுங்கி எடுத்தாந்து அது போல் பண்ணணும். சின்னதாக செடி பிடுங்கி அதில் செய்யக்கூடாது. நல்லா பெரிய செடியாக மொத்தமாக இருக்கணும். வேர் வந்து நல்லா கனத்தையாக இருக்கணும். அந்த அளவுக்கு பார்த்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, அந்த வேரை மடக்கி கிடக்கி என்ன பண்ணுறீங்க, சும்மா லைட்டாக எட்ட எட்ட ஒரு நூல், மஞ்சள் கலர் நூல் போட்டு பூ கட்டுற நூலாக இருக்கணும். இந்த ரயிலன் நூல்லாம் இருக்கக்கூடாது. துணி தைக்கிறாங்க இல்லையா, அந்த நூல்லாம் இருக்கக்கூடாது. பூ கட்டுற நூலால் வந்து நல்லா நெருங்க எட்ட எட்ட சுற்றிட்டு அப்படியே என்ன பண்ணுறீங்க, நல்லா ஒரு நல்லா கட்டியாக சந்தனம் வந்து குழப்பி வச்சுக்கிங்க. குழப்பி என்ன பண்ணுறீங்க, அந்த வேரை பூரா தடவிடுங்க ஃபுல்லாகவே. பார்க்கறதுக்கு இவ்வளோ நீட்டு தான் இருக்கணுமே, அந்த நீட்டாகப்பட்டது மடக்கி மடித்து கிடிச்சு நீங்கள் கட்டுறது இவ்வளோ நீட்டு தான் இருக்கணும். ஒரு மூன்றரை இன்ச்சு நாலு இன்ச்சு இருக்கலாம் அந்த வேர் மடக்கி இப்படி கட்டுறது. கட்டி இப்போ அது சந்தனம் பூரா அதெல்லாம் தடவிடுங்க. தடவிட்டு அதில் போட்டு குங்குமம் வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் வச்சுருங்க. பூஜை ரூமில் வச்சுட்டு நல்லா வேண்டிக்கணும். நல்லா மனசுக்கு என்ன தேவையோ வேண்டிக்கணும். கொஞ்சம் அந்த ஈரப்பதம் காயணும். அந்த ம இது சந்தனம் மேலே பூரா அப்ளை பண்ணிக்கிறீங்க இல்லையா, அந்த சந்தனம் பூரா காயணும். காஞ்சதுக்கப்புறம் எடுத்து என்ன பண்ணுறீங்க, இந்த பட்டு துணி கீழே வச்சு பட்டு துணியில் வந்து சுருட்டணும். எப்படின்னா இந்த இது சுருட்டுற மாரி பாய் நூல் சுருட்டுறோமா, நம்ம படுக்கிற பாயெல்லாம் சுட்டுவாங்க இல்லையா, அது போல் சுருட்டி அப்படியே என்ன பண்ணுறீங்க, மஞ்சள் கலர் நூல் போட்டு சுற்றுங்க. சுற்றிட்டு என்ன பண்ணுறீங்க, அப்படியே மடித்து சைடில் துணி கிணி இருந்ததுன்னா மடித்து அதையும் நூலை போட்டு நல்லா ச பார்க்கறதுக்கு ஒரு இது மாரி தெரியணும், ரோலிங் மாரி. அந்த அளவுக்கு நல்லா ஐடியா பண்ணி கட்டிடுங்க. மஞ்சள் கலர் நூலில் தான் கட்டணும். கட்டிட்டு அதுக்கு ஒரு சந்தனம் போட்டு வச்சுருங்க. வச்சு என்ன பண்ணி பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சு அப்படியே நல்லா மனசில் வேண்டிக்கங்க. நல்லா ப இது பணம் சேரணும், பணம் வீண் விரயத்தை கொடுக்கக்கூடாது, நாங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும், எங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து தக்க வச்சுக்கணும், இந்த பணம் காசு நல்லா சேரணும்னு வேண்டி அப்படியே என்ன பண்ணுறீங்க, இதை அப்படியே பூஜை ரூமில் வச்சுட்டு போயிட்டு பீராவை என்ன பண்ணுறீங்க, நல்லா சுத்தம் பண்ணிவிடுங்க. அதில் வந்து நகை சீட்டு, இந்த பேங்க்கில் வச்ச நோட்டீஸு, இந்த இப்போ அட்டை, கார்டு இதெல்லாம் இருக்கும். இந்த கடன் நம்ம வச்ச பொருளை அந்த அது போல் சீட்டு கீட்டு பீரோவில் அந்த கல்லாப்பொட்டி வைக்கிறீங்களா அந்த இடத்துல இருந்ததுன்னா இது வேலை செய்யாது. நல்ல இதாக இப்போ உள்ளே இருக்கணும். ஒரு நகை நட்டு இருக்கலாம், ஒரு அப்படி இல்லைன்னா பணம் காசு அது உள்ளே இருக்கலாம், ஒரு ஐஸ் பிரிப்பான பொருள், ஒரு சாமி சிலைகளை இந்த இதுமாரி சின்ன சின்ன சிலை ஒருத்தர் ஒருத்தவங்க பீரோவில் வைப்பாங்க, வச்சு பணம் காசு சேரணும்னு வைப்பாங்க, அது போல் இருக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து உள்ளே இருந்ததுன்னா எடுத்துருங்க. எடுத்துட்டு என்ன பண்ணுங்க, நல்லா தண்ணியை நனைச்சிங்க. மஞ்சள் ரவுண்டு போட்டு துணியை இப்போ நல்லா நனைச்சிங்க. தண்ணியில் நனைச்சி என்ன பண்ணுங்க, பீரா உள்ள நல்லா தொடச்சிருங்க. தொடச்சி காஞ்ச துணியை போட்டு தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதுக்கு கீழே வந்து பட்டு துணி கீழே போட்டுருங்க விரிச்சு. உள்ளே அந்த கல்லாப்பொட்டி உள்ளே இருக்குது இல்லையா, பட்டு துணியை உள்ளே விரிச்சு போட்டுட்டு அதில் வந்து அர்த்தர் மாரி நல்லா வாசனையாக இருக்கிறத வந்து கீழே அந்த துணியில் தடவி விட்ருங்க. நல்லா தடவுனா நல்லா வாசனையாக இருக்கும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, இந்த முடிச்சு வேறு கட்டி வச்சுக்கிறீங்க இல்லையா, இது அப்படியே என்ன பண்ணுறீங்க, இந்த பூ பழம் இந்த வத்திலாம் வாங்கிட்டு வந்து வைக்க சொன்னோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறீங்க, நல்லா படைச்சிருங்க. படைச்சு நல்லா வேண்டிக்கங்க. வேண்டிட்டு என்ன பண்ணுறீங்க, அப்படியே இந்த கற்பூரம் இங்கே படைக்கும் போதே எப்பவுமே பீராவிலையும் ஒரு ஆரத்தி பண்ணிவிடுங்க. ஏன்னா பணம் சேரணும் இல்லையா, அதுக்கு ஒரு பக்தியை கொடுக்கணும். கொடுத்தாதான் வந்து நல்லா பவராக வேலை செய்யும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, இந்த வேரை கட்டி வச்சுக்கிற வேரை எடுத்து போய் உங்கள் கண்ணில் ஒத்திக்குங்க. கண்ணில் ஒத்தி எடுத்து போய், ஆனால் இதை செய்யும்போது சுத்தபத்தமாக இருக்கணும், கவிச்சு சாப்பிடக்கூடாது. நல்லா வந்து ஒரு நல்ல சுத்தபத்தமாக இருக்கணும். தலை குளிக்கிற வேலை பெண்களாக இருந்தால் அந்த டைமில் செய்யாதீங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் செய்யுங்க. ஒரு ஏழு நாள் எட்டு நாள் கழிஞ்சதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் இதை அந்த வேரை எடுத்து கண்ணில் ஒத்திக்குங்க. ஒத்தி என்ன பண்ணுறீங்க, எடுத்து போய் பீராவில் வச்சுட்டு அதில் வந்து பணம் எதனா நான் இது உங்களுக்கு என்ன பொருள் இருக்குதோ, காசு கையில் இருக்குதோ அந்த காசை அது கூட வச்சிருங்க. என்ன ஒன்று, அந்த வேரை வச்சதுக்கப்புறம் அதை எடுக்கக்கூடாது, தொட்டு பார்க்கக்கூடாது. அந்த வேரை வச்சுட்டு அது கூட காசெல்லாம் எடுத்து போய் எடுத்து போய் வையுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிங்கன்னா, வச்சு இப்போ வைக்கிறீங்கன்னா உடனே எடுக்கக்கூடாது. வச்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சின்ன அந்த பணத்தை எடுக்கணும். அதில் வந்து இப்போ தோராயமாக அந்த பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். பூராத்தையும் தொடைக்கூடாது. எடு வச்சு அப்படியே பூராத்தையும் எடுத்துன்னு வரக்கூடாது. வைக்கணும், அதில் கொஞ்சம் காசை விட்டுட்டு எடுக்கணும். அதே போல் வச்சுன்னு வாங்க. நாளாவ நாளாவ என்ன பண்ணும், பணம் நல்லா சேர ஆரம்பிக்கும். பணத்தை நல்லா தக்க வச்சுக்கும். இந்த நாய் உருவி செடி வந்து நல்லா பவரானது. அது இல்லாமல் நம்ம போ அந்த அபிஷேகம் பண்ணி இதுக்கு தேவையான பொருள்லாம் நல்லா இது பண்ணி நம்ம வைக்கிறோம் இல்லையா, அதனால் வந்து இது நல்லா பவராக வேலை செய்யும். அப்படியே இப்போ உடச்சாந்து நம்ம பூஜை ரூமில் வச்சு அதுக்கு ம சும்மா அப்படியே அதுக்கு திணற போட்டு எடுத்து போய் பீரோவில் வச்சாலும் வேலை செய்யும். இது நம்ம அபிஷேகம்லாம் பண்ணி முறையாக செய்கிறோம் இல்லையா, அதனால் வந்து இது இன்னும் பவராக வேலை செய்யும். லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பீரோவில் வச்சுட்டு பணம் வர பணத்தெல்லாம் அது கூட வைங்க, வச்சு எடுங்க. அதே போல் வந்து நகை நகை பவுன் இது போல் வெள்ளி எதனா இருந்தால் கூட அது கூட வச்சு எடுங்க. அது கூடயே வச்சாலும் நல்லது, அது பக்கத்துலேயே இருந்தாலும் நல்லது. என்ன ஒன்று, அந்த வேரை எடுத்து பார்க்கக்கூடாது. அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யாது.
அதே போல் வந்து காசு வந்தாலும் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பணம் நம்ம வெளியிலேருந்து வருது, அது கூட வச்சுருங்க. அது மேலே வச்சு அது மாட்டும் கிடக்கட்டும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு கூட எடுத்து கடன் கொடுங்க. ஒரு நகை நட்டு பொருள் வாங்குங்க, வாங்கி கூட எடுத்து வந்து இதில் வைக்கலாம். அதே போல் வந்து இதை செஞ்சுட்டுமே நம்ம பணம் வரும் ஆட்டோமேட்டிக்காக நினைக்கக்கூடாது. வேலைக்கும் போகணும், நல்லா சம்பாதிக்கணும். சம்பாரிச்சிக்கிற வர பணத்தை எடுத்து வந்து வைக்கணும். அதே போல் வந்து நீங்கள் வைக்கிற பணமும் பல மடங்கு உயரும், பெருகும். நல்லா பணம் பணம் வந்து வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், பணத்தை தக்க வச்சுக்கும், பணத்தை வீண் விரயத்தை கொடுக்காது. நல்லா வந்து ஒரு பணத்தை வந்து நல்லா உங்களுக்கு தக்க வச்சு லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இது வழியை வகுத்து கொடுக்கும் இந்த பரிகாரம் நாய் உருவி. ஏன்னா இந்த வீடியோ ஏன் நம்ம பெருசாக பேசுறோம்னா, நிறைய பேர் வந்து தப்பாக செஞ்சிடறாங்க. இப்போ இப்போ வீடியோ பார்க்கறது அவசரம் அவசரமாக பார்க்குறாங்க. பார்த்துட்டு இப்போ யார் நான் போடுற வீடியோலாம் கூட சரி, அடுத்தவங்க போடுற வீடியோவாக இருந்தாலும் சரி, உன்னிருவாக கேட்கணும். ஒரு பரிகாரம் சொல்கிறாங்கன்னா அதை உன்னிருவாக கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு புரியலன்னா ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை பார்த்துட்டு கூட செய்யலாம். ஒன்றும் அர்ஜென்ட்டு கிடையாது. நீங்கள் ஒன்றும் பாதியமாக பார்த்துட்டு போய் அதை பிடிங்க, அந்த இப்படி வச்சு அப்படியே போய் வச்சு டப்பு டப்புன்னு முடிச்சுட்டு வேலையை வேலைக்கு போகணும் அர்ஜென்ட்டில் போனீங்கன்னா அது எப்படி வேலை செய்ய வேலை செய்யாது. அதனால் வந்து நல்லா வந்து இப்போ பொறுமையாக நிதானிச்சு வீடியோ பாருங்கள், பார்த்து நிதானமாக செய்யுங்க. செஞ்சால் தான் உங்களுக்கு வந்து ஒரு பரிகாரம் பலன் கொடுக்கலனா கூட இன்னொரு பரிகாரம் ட்ரை பண்ணி பார்க்கணும், அப்போ தான் கொடுக்கும். ஒருத்தவங்களுக்கு ஏதாச்சும் நல்ல நேரம் கெட் நல்ல நேரம் இருந்தால் பரிகாரம் வேலை செய்யும். ஒருத்தவங்களுக்கு கெட்ட நேரம் இருக்கும், அவங்களுக்கு நேரங்காலம் சரியில்லாத இருக்கும், கருமை வினை இருக்கும், அவங்களுக்கு வந்து ஏ ஏன்னா ஒரு பிரச்சனை இருக்கும். அது போல் இருந்ததுன்னா வந்து ஒரு பரிகாரம் வேலையை செய்யாது. அது போல் இருந்தாலும் திரும்ப செய்யணும். இப்போ வந்து ஒரு பரிகாரம் இப்போ வந்து பலனை கொடுக்கல, ரெண்டாவது பரிகாரம் செஞ்சு பார்க்கணும். அப்போ தான் வந்து நம்பிக்கை செய்யணும். செஞ்சால் தான் ஏதாவது ஒரு இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட் பட் அடித்த மாரி உங்களுக்கு லக்கி கிடைக்கும். அதனால் வந்து சொன்னதை வந்து கடைப்பிடிங்க. நல்லா வந்து வீடியோ வந்து நல்லா பார்த்துட்டு நிதானமாக வந்து செய்யுங்க. செஞ்சால் தான் உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும். இதை ஒரு நம்பிக்கையாக செய்யுங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் செஞ்ச ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இது. வயசானவங்களாம் அந்த காலத்தில் வந்து நானே வந்து இப்போ என்னோட இதுக்கே வந்து நான் வந்து பக்கத்தில் கழனி காடுலாம் இருக்குது, போவோம். சின்ன பிள்ளையில போய் விளாடுவோம் நாங்கள் கொல்லையில் போயிட்டு விளாடும் போது இந்த வரப்பில் இருக்கும் இந்த நாய் உருவி செடி. வயசானவங்களாம் என்ன பண்ணுவாங்க, பில்லு அறக்க வருவாங்க. பில்லு அறக்க வரும்போது இந்த செடியை வந்து வேறால பிடுங்குவாங்க. எதுக்கு ஆச்சி இந்த செடியெல்லாம் பிடுங்குறீங்கன்னு கேட்பேன் நான். கேட்கும்போது நான் இல்லை, என் கூட இருக்கிற பசங்க நிறைய பேர் கேட்பானுங்க. கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இது வந்து பணத்தை வந்து வீட்டில் கொண்டு போய் வச்சோம்னா பீரா, நம்ம அப்போல்லாம் வந்து பீரா கிடையாது அந்த காலத்துலலாம். இந்த சின்னதாக ஒரு பொட்டி மாரி இருக்கும், இந்த இவ்வளோ உயரம் பொட்டி மாரி இருக்கும், அதில் தான் பணம் வைப்பாங்க. இந்த வேரை எடுத்து போய் அவங்க அப்பயே வந்து சும்மா வந்து ஒரு நம்பிக்கையோட செய்யறது தான் இது. தண்ணியில் அழைச்சிட்டு ஒரு கற்பூரத்தை கொளுத்திட்டு எடுத்துன்னு போய் அந்த துணி மடித்து வச்சுருப்பாங்க, அது கீழே வைப்பாங்க. அந்த காலத்தில் வந்து பொட்டியில் தான் வைப்பாங்க துணி. பீரா கிடையாது, இந்த க அலமாரி என்னமோ சொல்கிறாங்களே அதெல்லாம் கிடையாது. பொட்டி இரும்பு பொட்டி தான் இருக்கும், இவ்வளோ உயரம் தான் இருக்கும், இவ்வளோ அகலத்தில் இருக்கும். அதில் தான் வந்து துணி மடித்து வச்சுருப்பாங்க. அந்த துணிங்கிற இந்த வேரை எடுத்து போய் வைப்பாங்க. வச்சாங்கன்னா நல்லா பணம் வந்து தக்க வச்சுக்கும், நல்லா லட்சுமி கடாட்சி நிறைஞ்சிருக்கும். அவங்க வந்து துணியை வந்து நீக்கிட்டு தான் காசை எடுப்பாங்க. துணி உள்ளே வைப்பாங்க வேறு. அதே போல் வந்து பணம் வச்சாலும் உள்ளே தான் வைப்பாங்க, துணிக்கும் கீழே. நல்லா வந்து பணத்தை வந்து சேர்த்து கொடுக்கும். அப்பயே சொல்லுவாங்க என்கிட்ட, இதெல்லாம் வந்து பணம் காசு சேரும், இது வந்து ஒரு லட்சுமி கடாட்சம் நிறைஞ்ச செடின்னு. நாங்கள் சின்ன புள்ளையில அப்போல்லாம் வந்து இது என்ன ஏதுன்னே தெரியாது. இப்போ தான் அது அதோட அருமை பெருமைலாம் தெரியுது எங்களுக்கு. அதனால் வந்து நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பாருங்க. நன்றி, வணக்கம்.